உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்களில் அதை நிறைய நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் சனிப்பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு சனிக்கும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்திருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு சனி அதற்கான பெயர் அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, பாத சனி, விரய சனி, அதே மாதிரி சகாய சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரிலாம் பஞ்சம சனி, அதுபோல பேர்கள்லாம் வைத்திருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் உரிய சனி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வரார் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை அவர் தருகிறார். சோ அப்போ இந்த சனி பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது என்றால், இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்லுகிறார் சனி பகவான். மீனராசிக்கு சென்று சனி பகவான் 3, 7, 10 பார்க்கிறார். அந்த இடத்துல மீனத்திலிருந்து இந்த ராசிகள்காரர்கள் எல்லாம் பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? சோ அங்கிருந்து உங்க ராசிக்கு என்னென்னலாம் நடக்கும்? இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு ரெண்டு குழப்பங்கள். ஒன்று என்ன அப்படின்னா, இந்த சனி எவ்வளவு மோசமா செயல்படுவார், இயற்கை சீரழிவுகள்லாம் உண்டாகுமா, போர் அபாயங்கள் உண்டாகுமா போன்றவைலாம். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. உங்களையுமே பெருசா ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த ஒரு கிரகம் குருவினுடைய வீட்டில் இருந்தாலும் அந்த கிரகத்தால் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எந்த தோஷத்தையும் உங்களுக்கு தரப்போவது இல்லை. குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். சோ அப்ப அந்த சனி பகவானால் ஜென்ரலாவே தொல்லை என்பது இந்த வருடம் யாருக்குமே இல்லை. மேலும் இந்த சனி மங்கள சனியாக, அதாவது இந்த குருவினுடைய வீட்டிலிருந்து உங்களுடைய அத்தனை ராசிகளையும் பார்க்கின்ற இதே நேரம் நிறைய ராசிகளுக்கு குழந்தை வரம், வெளிநாட்டு யோகம், அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை அள்ளித்தரப்போகிறார். எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை தரப்போகிறது என்றால், கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்லும் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் போன்றவை இருக்கின்ற இடம் இந்த ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்திலே சனி பகவான் வரும்போது உங்களுடைய சத்துருக்களை எல்லாம் ஜெயிக்கின்ற சக்தியை தருகிறார். காம்படிட்டிவ்னஸ் உருவாக்குகிறார். காம்படிட்டிவ்னஸ்னா என்னன்னா, உங்களுக்கு நிறைய ஒரு தடைகளை தாண்டி வருகின்ற குணங்களை தருகிறார். ஆறாம் இடம் என்பது அடிமை தொழில் என்று சொல்வார்கள். ஆறாம் இடம் என்பது வேலை. ஒரு இடத்துக்கு நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலை பார்க்கறத இந்த சனி பகவானுடைய அருளால் நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகளை சரி பண்ணுகிறார். முக்கியமா கால் மூட்டு, ஆர்த்தரைட்டிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு தேய்வு போன்ற விஷயங்கள், கால் நடக்க முடியல, கால் வீங்கி போச்சு, பாதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையும் சரி பண்ணி தருகிறார். ஸோ அப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 6லிருந்து 6, 7, 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவான் ஆயுள் பாவத்தை அதிகப்படுத்துகிறார். அப்ப துலாம் ராசிக்காரர்கள் 6, 7, 8 பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஆயுசு என்பது அதிகமாகிறது. அசையா சொத்துக்கள் என்பது அதிகமாகிறது. அசையா சொத்துக்கள்னா என்ன அப்படின்னா உங்களுடைய ஜுவல்லரிஸ், அதாவது வந்து நீங்க கடன் பத்திரங்கள், அல்லது வந்து நீங்க உங்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு மாதிரியான அல்லது பாலிசிஸ் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதிகமாகிறது. 8ஆம் இடம் என்பது ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். சனி பகவான் பார்வையால் உங்களுக்கு தேவையில்லாத இந்த உயிருக்கு வருகின்ற ஆபத்துகள் போன்றவை சரியாகிறது. 6ஆம் இடத்து சனி பகவான் 7ஆம் பார்வையால் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 12ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது தேவையற்ற விரயங்கள் என்பது குறைகிறது. அட் the same time விரயம் குறைவது மட்டுமல்ல, 12ஆம் இடம் என்பது என்னன்னா இல்லற வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுகிறார் அந்த சனி பகவான். 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்கிறார். 3ஆம் வீடு என்பது முயற்சிக்கான இடம். எந்த ஒரு விஷயமே நண்பர்களே, நாம் எதை செய்கிறோம் என்றால் அந்த 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு முயற்சி என்பது ஒரு விஷயம் இருந்தால்தான் அந்த காரியம் என்பது வெற்றி பெறும். முயற்சி என்பது அத்தனை முக்கியமான விஷயம். தொடர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி முயற்சி செய்து கொண்டே இருந்தால், தொடர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி முன்னேறி கொண்டே இருந்தால் அந்த விஷயம் உங்களுக்கு சித்திக்கும் என்பது திண்ணம். அதைத்தான் வந்து இப்ப இந்த 6ஆம் இடத்தை சனி தருகிறார். 6 என்பது ரோக சனி என்று அழைக்கப்படுகிறது. ரோகம் என்றால் என்னன்னா வியாதி. ரோக சனினா என்ன? வியாதியை தருகின்ற சனியாக இருக்கிறார். முக்கியமா உடல் மந்தத்தன்மையை தருகிறார். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரே உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாகி, அதே நேரத்தில் ஆறாம் இடத்து சனியினால் ஏற்படக்கூடியது என்னன்னா உங்களுக்கு சத்துருக்கள் அதிகமாகி, அதாவது ரண ருண ரோக சத்ருன்னு சொல்றாங்க. ரணம் அப்படின்னா காயம், ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரிகள். இது நான்கும் இல்லாதபடிக்கு 6ஆம் இடத்து சனி என்ன உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வந்திருக்கார். ஆனால் சனியோட ஸ்டைலே என்னன்னா பரீட்சை பண்ணிட்டு தர்றதுதான் அவரோட ஸ்டைல். ஸோ அப்போ உங்களுக்கு பரீட்சை பண்ணிட்டு ஒரு இடத்துல கீழே விழ வச்சுட்டு இனிமேல நீ இந்த மாதிரி பண்ணினா கீழே விழுந்துருவ. It's a practical god. So அப்போ சேஃப்டியில் ஒர்க் பண்றவங்கெல்லாம், அதாவது ஒரு மேலே அப்படி தொங்கிட்டே பெயிண்ட் அடிக்கிறவங்க, அந்த மாதிரியானவங்கெல்லாம் சீட் பெல்ட் போடணும், அந்த மாதிரி அந்த பெல்ட் போட்டுட்டு தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், ஹைட் ஒர்க் பர்மிட் வாங்கிட்டு தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் 2 லேடர் போட்டு ஏறணும், அந்த சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ரணம்னா என்னங்கிறது உங்களுக்கு புரிய வைப்பார். ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுறது, ரூல் படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுடைய ஸ்ட்ரிக்ட்னஸ் என்னங்கிறத சனி பகவான் உங்களுக்கு சொல்லித் தருவார். ஆனால் ஆறாம் இடம் என்பது கடன் அடையும் இடம் என்பதால் மெல்ல மெல்ல உங்க கடன்கள் எல்லாம் தீர்ந்து கொண்டே வரும். இதெல்லாம் நீங்க கடனாக நீங்கள் கருது அந்த கடன்லாம் மெல்ல மெல்ல அடைச்சுட்டே வரலாம். நீங்க வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா, சார் உலகத்திலே எப்பேற்பட்ட கடனை வேணா நீங்க அடைச்சிடலாம். ஆனா அந்த கடனை நீங்க அடைப்பதற்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அப்பப்ப கிடைக்கிறதெல்லாம் அந்த கடனை அடைச்சிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமா அந்த கடன் வந்து வெளியே வந்துடலாம். உலகத்தின் மிக நிம்மதியான வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னா கடனே இல்லாத வாழ்க்கை தான் உலகத்தின் மிக நிம்மதியான வாழ்க்கை. அதை வந்து உங்களுக்கு அமைத்து தருவதற்காகத்தான் சனி வந்திருக்கிறார். எல்லாரும் சனியை பார்த்து பயப்படுற மாதிரி ரோக சனி வியாதியை தரும். எப்ப வியாதியை தரும்னா நீங்க தவறான பழக்க வழக்கங்கள் வைத்திருப்பவர்களுக்கு உங்களுக்கு வியாதியை தரும். ஆறாம் இடத்து சனி என்பது நண்பர்கள் சேர்க்கை, அதாவது வியாதி உங்களுக்கு வந்து எதிரிகள் சேர்க்கை. ஸோ அந்த எதிரிகளிடமிருந்து உங்களை பத்திரமா பார்த்துக்கிறது இந்த சனி. ஸோ எதிரிகள் ஏன் உண்டாகிறார்கள்? நம்மளுடைய தவறான நடத்தையினால் தான் எதிரிகள் உண்டாகிறார்கள் போன்ற புரிதலை எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் தருவார். இந்த சனி எட்டை பார்க்கும் பொழுது மாங்கல்ய பலம். இந்த ராசி குறிப்பை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்கார பெண்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன். உங்களுடைய கணவர் யாராவது ஐசியூல இருக்கார், உடம்பு சரியில்லாம இருக்கார், ஹாஸ்பிட்டல்ல இருக்கார் அப்படின்னா அவர் உயிரோட வருவாரான்னு பயமா இருக்கு, கவலையப்படாதீங்க, அவர் உயிரோட வருவார். எட்டாம் இடத்தை சனி பார்த்துட்டார். உங்களுக்கே வண்டி இருக்கும்போது பயமா இருக்கு, எங்க போனாலும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எல்லாமே இடிக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணுது போன்றவைகள்லாம் எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஆயுள் அதிகமாகிறது. அதே நேரத்துல 8 அப்படிங்கிறது என்னன்னா தர்திரம்னு சொல்லுவாங்க, அதாவது பண வறுமை. அதை சனி பகவான் பார்த்து அந்த வறுமையை நீங்க செய்கிறார், வறுமையே இல்லாம பண்றார். அடுத்து 12ஆம் வீடாகப்பட்ட விரயத்தை பார்த்து தேவையில்லாத செலவுகள், அதாவது ஆன்லைன்ல நீங்க பண்ற செலவுகள், தேவையில்லாத வந்து உங்களுடைய ஆடம்பர படோடோப பகட்டு செலவுகள் எல்லாத்தையும் சனி பகவான் நிவர்த்தி பண்றார். 12ஆம் இடம் என்பது இறை தத்துவம், இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் போன்றவற்றெல்லாம் உண்டு பண்ணுகிறார். 12ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் இந்த 12ஆம் வீட்டை பார்க்க செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இல்லற வாழ்வில் இன்பமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தா அதையெல்லாம் சரி பண்றார். மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சகோதர பாவம், தைரியஸ்தானம். நிறைய பேருக்கு வந்து ஒரு காரியத்தை பண்ணலாமா வேணாமா, முன்னாடி போகணுமா இல்லை எடுத்த காலடி பின்னாடி எடுத்து வைக்கணுமா போன்ற குழப்பம் இருந்துட்டே இருக்கும். இந்த தைரியஸ்தானத்துல பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்குது. மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது தைரியம் அதிகமாகிறது. உடன் பிறந்தவர்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம், உடன் பிறந்தவங்களோட கிடைக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவு போன்றவை எல்லாம் அதிகமாகிறது. அதே மாதிரி மூன்றாம் இடம் என்பது சிறு பெயர்ச்சி என்பது பக்கத்தில் இருக்க ஊருக்கு சின்னதா ஒரு டிராவல் பண்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த சிறப்புடைய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.